வெற்றி மேல் வெற்றி வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து சேருதுங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி மீது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓ பன்னீர்செல்வம் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் கொடுத்துருந்தாருங்க. அதாவது உயர்நீதிமன்றத்தில். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளரே கிடையாது அதிமுகவுக்கு. அப்படி ஒரு பணியே கிடையாது நம்ம அதிமுகவில். நான் மட்டும்தான் அதிமுக, அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் நான் தான், துணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம். நான் நினைக்கிறது தான் நடக்கும், நான் எடுக்கிற முடிவு தான் இறுதி முடிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து சொன்னாருங்க. அதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரிவினையும் வராத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கட்சி அமைச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ உயர்நீதிமன்றத்தில் நம்ம ஓ பன்னீர்செல்வம் ஒரு மனுவை கொடுத்துருந்தாருங்க. ஆனால் என் மனு எத்தனை மனுக்கள் எத்தனை குற்றச்சாட்டுகள் எடப்பாடி பழனிசாமி மீது வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் கொடுத்தாலும் ஒரு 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 சதவீதம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக வரலைங்க. அதற்கு மாறாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே ஆதரவுகள் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், நீதிமன்றமாக இருக்கட்டும், வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தீர்ப்பு ஆதாயமாக வருகிறதுங்க. இந்த நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் கேஸ் கொடுத்து கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே பண்ண முடியாத காரணத்தால் மேல்முறையீடும் பண்ணியிருக்காருங்க. மேல்முறையீடுலேயே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக விட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு தூக்கிட்டேன், அவருக்கும் அதிமுகவுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சம்மன் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. ஆனால் அதெல்லாம் கேட்க முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி நியமிக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா செல்லுபடியாகும். அவர் எடுக்கக்கூடிய முடிவே வந்து பார்த்திங்கன்னா இறுதி முடிவாக இருக்கும், அதை கட்டுப்படுத்தி தான் எல்லாருமே செயல்படணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றம் அறிக்கை கொடுத்துடுச்சுங்க. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவலும் பிடிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வழியில் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி மீது வந்து பார்த்திங்கன்னா கேஸ் போட்டு கண்டிப்பாக அவரை கீழே இழுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம ஓ பன்னீர்செல்வம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறான நடவடிக்கைகளை எடுத்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அதற்கான தீர்வுகளும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளில் வந்துடுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கே சாதகமாக வருதுங்க. இதனால தாங்க வெற்றி மேல் வெற்றி வந்து எடப்பாடி பழனிசாமியே சேருதுங்க. இனிமே வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட கூடாரெல்லாம் காலி, டிடிவியோட கூடாரெல்லாம் காலிங்க. இனிமேல் அவங்களாம் அரசியலில் இருக்கிறதே ஒரு வெற்றி புள்ளி அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.